ஸ்ரீ குருப்யோ நமக. குருவே சர்வலோகானாம் விஜதே பவரோகினாம் நிதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி குருவே நமக. பொதுவாக விருச்சிக லக்கணம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வாழ்வில் ஏற்படக்கூடிய சரிவுகள் ஏன் முன்னேற முடியவில்லை? அப்படி என்ன நான் துரதிருஷ்டசாலியா? எல்லா திறமையும் எல்லா சிறப்பும் இருந்து கடுமையாக முயற்சித்தும் வாழ்வில் ஒரு உன்னதமான நிலையை நான் பெற முடியாமல் போவதற்கு என்ன காரணம் என்றால் அதுதான் கர்மா. இவர்கள் பல பல பிறவிகளிலே செய்திருக்கக்கூடிய குற்றங்கள் குறைகள், பிறருடைய குற்றங்கள் குறைகளையும் தான் எடுத்துக்கொண்டு கழிப்பதாக வந்தவர்கள். அதனால் இந்த விருச்சிக லக்கணம் விருச்சிக ராசிக்காரர்களுடைய கர்மாவை பார்ப்போம். பொதுவாக காலச்சக்கரத்திற்கு எட்டாவது ராசியாக வரக்கூடியது இந்த விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசியை பொறுத்தளவில் இதில் புகழ் பெற்றவர்கள் எத்தனையோ பேர்கள் இருக்கிறார்கள். அதாவது விருச்சிக ராசி வந்து ஒரு சாபமான ராசி என்று நிறைய பேர் சொல்வார்கள். அப்படியெல்லாம் இல்லை. அதாவது அன்னை மகாலட்சுமி தான் இந்த ராசியில் இடம்பெறுகிறார். உங்கள் வீட்டில் அஷ்டலட்சுமி படம் அடிப்படையில் இருக்கணும், மகாலட்சுமி டாலராவது இருக்கணும், வெள்ளியில் ஒரு மகாலட்சுமியாவது நீங்கள் கழுத்தில் போட்டிருக்கணும். காஞ்சி பெரியவர் கர்மவினையை குறைப்பதற்காகவே அவதாரம் எடுத்தவர். காஞ்சி மகா பெரியவருடைய படங்கள் இருக்கிற இடத்தில் விருச்சிக ராசியில் உள்ள குற்றம் குறைகள் நீங்கும். அதே போல பெரிய நம்பி என்று சொல்லக்கூடிய வைணவ பெரியவருடைய படங்களும் நாதமுனிகள் என்று சொல்லக்கூடியவரும் இருக்கும். நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் இந்த விருச்சிக ராசியில் இடம்பெற்றவர். அதே போல இந்த விருச்சிகத்தினுடைய பொதுத்தன்மைகளை பார்க்கலாம். பனிரெண்டு ராசிகளில் எட்டாவது வரக்கூடிய ராசி இந்த விருச்சிகம். அது மட்டும் இல்லை, விசாகம் நாலாம் பாதம், அனுஷம், கேட்டை இந்த மூன்று நட்சத்திரங்களும் அந்த ராசியில் இடம்பெறுகிறது. பெயரில் எடுத்துக்கிட்டீங்கன்னா நா, நீ, நோ, நே, நோ, யா, ஈ, பூ மற்றும் தோ என்ற எழுத்துக்கள் எல்லாம் ஆரம்பமாக உள்ளவர்கள் எல்லாரும் இந்த ராசிக்குள் தான். எனக்கு ஜாதகம் கிடையாது, பிறந்த தேதி தெரியாது, நேரம் தெரியாது அப்படின்னா இந்த பெயருடைய முதல் எழுத்தாக இருக்கீங்களா, அப்போ நீங்கள் வந்து விருச்சிகம்தான். அப்போ உங்களுடைய பேச்சுக்கள் நடைமுறை பாவனைகள்லாம் எப்படி இருக்குங்கிறத நாம் லேசாக சுருக்கமாக பார்ப்போம். விருச்சிக ராசியில் பிறந்த ஆண்கள் எல்லாவற்றையும் தனதாக்கி கொள்ளக்கூடிய வல்லவர்கள். என் வாழ்க்கை, என் மனைவி, என் குழந்தை, என் வீடு, என் வேலை என்று எல்லாவற்றையும் உரிமை கொண்டாட ஆசைப்படுவார்கள். அந்த இலக்குகளை அவங்க அடைய கடுமையாக உழைத்து அதிகமாக பணம் சம்பாதித்து கனவுகளையும் திட்டங்களையும் நிறைவேற்றி கொள்வாங்க. எந்த ஒரு பணியானாலும் அது தனக்கு தலைமை தாங்கவோ அல்லது அதை முன்னெடுத்து வைக்கவோ முயற்சிப்பாங்க. அதுபோல் இவங்க வாழ்க்கையில் பயணிக்கிற பாதையெல்லாம் பச்சை விளக்கு தான் எரியணும், சிவப்பு விளக்கு எரியக்கூடாது. தங்களுக்கு சாதகமாகவே இருக்க வேண்டும் என்கிற எண்ணம், அதன் காரணமாக போட்டியாளர்களை எல்லாம் இவர்கள் நசுக்க பார்ப்பார்கள். இவங்களுக்கு எதிராக செயல்பட்டால் தயங்கவும் மாட்டார்கள். இது விருச்சிக ராசி ஆண்களுக்கு பாதகமான அம்சம். அதுதான் கர்மா. புரிஞ்சுருச்சா?
அப்போ கர்மா எப்படி வருதுன்னு பாருங்க. பொறுப்புணர்ச்சி மிக்கவங்க தான். விருச்சிக ராசியில் பிறந்த ஆண்கள் எடுத்த காரியங்களை வெற்றியோடு முடிக்காமல் ஓய மாட்டார்கள். சரியானபடி செய்து முடிக்க வேண்டும் என்பதை இவர்கள் எண்ணம். எதை செய்தாலும் மற்றவர்களை விட ரொம்ப சிறப்பாக செய்ய வேண்டும் என்ற பொறுப்பு காணப்படும். இவங்க பார்க்கறதுக்கு யதார்த்தவாதிகளைப் போல தான் இருப்பாங்க. தங்களை சுற்றி உள்ளவர்களை சார்ந்து இல்லாமல் தனித்தே இயங்கும் தகுதியும் திறமையும் உண்டு. நல்லா கவனிச்சுக்கணும். அமைதியாக சோம்பலாக உட்கார்ந்திருப்பது போன்ற தோற்றம் இருந்தாலும் கையில் உள்ள வேலையை எப்படி முடிக்கலாம் என்ற சிந்தனை உள்ளுக்குள் ஓடிக்கிட்டே இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்களை வெளியிலிருந்து பார்த்து எடை போட முடியாது. காரணம், தங்கள் பணியில் அளவுக்கு அதிகமாக ஈடுபடுத்திக் கொள்வார்கள். தனக்குள்ள ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளர எல்லைக்குள் இருக்க விரும்பாதவர்கள். ஒரு கட்டுப்பாடு, ஒரு இப்படி இதாக இருக்கணும்னா அதெல்லாம் விரும்ப மாட்டாங்க. சுதந்திரமான மனோபாவமும் இருக்கும். அதே நேரம் அலட்சிய போக்கும் காணப்படும். அந்த அலட்சிய போக்கை இவர்கள் குறைத்தால் வாழ்வில் ஜெயிக்கலாம். இவங்க மட்டும் இல்லை, இவங்க உடன் இருக்கக்கூடிய நட்பு வட்டாரங்கள்லாம் இதே மனநிலையில் இருப்பதை நம்ம கவனிக்க முடியும். சரி, இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் கொஞ்சம் சந்தேக பெருவழிகள். சரியான காரண காரியம் சொல்லலேட்டி எதையும் நம்ப மாட்டாங்க. அதனால் சந்தேகத்துக்குள்ள நபர்களுக்கு அப்பாற்பட்டவர்கள். ஒன்று, கவர்ச்சியான பேச்சு இருக்கும், உறுதியான நெஞ்சம் இருக்கும், துணிச்சலான செயல்பாடு இருக்கும், எவ்வளவு பெரிய சவால்களையும் சந்தித்து வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு மனோநிலை இருக்கும். சோர்வு அறியாத உள்ளம், நல்லா கவனிக்கணும் வார்த்தையை, சோர்வே அறியாத உள்ளம். ஒரு இலக்கை எட்டும் வரை ஓயாத கடும் உழைப்பு, நெருப்பு போல ஜொலிக்கும் ஆளுமை, களியாட்டங்களில் ஆர்வம் போன்ற குணங்களை தங்கள் இயல்பாகவே இருப்பார்கள். அது மட்டும் இல்லை, கொஞ்சம் காமெடியும் பண்ணுவாங்க. காமெடி, கேலி, கிண்டல், பரியாசம் இவங்க இருக்கிற இடத்துல பொழுது போயிடும். அதே போல் நினைத்தாலே உள்ளத்தில் எல்லையில்லாத மகிழ்ச்சியெல்லாம் வந்துடும். அவ்வளவு அருமையான மனுஷாள். அந்த அளவுக்கு இவங்க பேசுனாங்கன்னா ஒரு வசீகரம் இருக்கும். அதே போல் நல்ல செயலும் இருக்கும். பல்வேறு வேலைகளையும் இழுத்து போட்டுக்கொண்டு வேலை பார்ப்பாங்க. இவங்களுக்கு ஒரு தனித்து தனித்துவத்தை நிரூபிப்பது என்பது ஆச்சரியம். ஏன் மல்டி ஸ்பெஷாலிட்டி, எல்லா திறமையும் இருக்கும். இப்படி இவ்வளோதான் வேலை, இவர் இப்படி தான் செயல்படுவார், இதுதான் தெரியும் அப்படின்னு இவங்களை எல்லாம் எடை போட முடியாது. தற்காலத்துக்கு தகுந்தபடி பணியிடங்களில் போற்றிகளில் வரவேற்கப்படக்கூடிய மல்டி ஸ்கில்டு எல்லாம் இவங்க தான். எல்லா திறமையும் கொண்டவர்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். உணர்ச்சி வசப்பட்டு விட்டார்களே ஆனாலும் கூட இவங்களை போன்ற ஒரு ஆலோசனைக்காரர்களை பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு நன்மையும் செய்வார்கள், அபாயகரமானவர்கள், பிறருடைய கவனத்தை ஈர்க்கக்கூடியவர்கள். அதே போல கவனத்தை ஈர்க்கக்கூடிய உடை அலங்காரம் பளிச்சுன்னு இருக்கும். எல்லாத்துலேயும் ஒரு தனித்துவம் தாங்க. கற்பனை சக்தியுடன் கூடியவர்களை நிறைய பார்க்கலாம். மிக அன்பாக இருப்பது போல தோன்றும். சில நேரங்களை சடார்னு விருச்சிகராசிக்காரர்கள் ஒரே ஒரு வார்த்தையை படக்குன்னு தேள் கொட்டின மாதிரி பேசி போடுவாங்க. உற்சாகம் பொங்க வைக்கிற பேச்சும் இருக்கும், ஒரு ரத்தம் கொட்ட வைக்கிற பேச்சுக்கும் பஞ்சம் இருக்காது. அதனால் உற்சாகம் இவங்களுக்கு தொற்றிக்கொள்ளும். இவங்களோட யார் இருந்தாலும் அவங்களும் உற்சாகம் ஆயிடுவாங்க. அதனால் காதல் உறவுகள்லையும் சரி, உறவுகளில் மிகுந்த அக்கறை இருக்கும். இவங்களோட பழகணும் பேசணும் ஆசை உறவுகளில் உண்டு. சின்ன சின்ன விஷயங்களில் தோல்வியை சந்தித்தாலும் துவண்டு விட மாட்டாங்க. விருந்தோம்பல் களியாட்டங்களில் ரொம்ப ஆர்வம் இருக்கும். நள்ளிரவு தொடங்கி எவ்வளோ நேரம்னாலும் டயர்டாக மாட்டாங்க. உழைப்புக்கேற்ற ஊதியத்தை வாங்குவதற்கு விட்டு கொடுக்க மாட்டாங்க. பணத்தின் மீது குறியாக இருப்பார்கள். நண்பர்களை சம்பாதிப்பது ஒரு பக்கம்னாலும் வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்வதற்கு மறுபக்கம் என்று வாழ்க்கையில் ரெண்டு பக்கமும் சீரான வளர்ச்சி இருக்கும். உணர்ச்சி வசப்படுபவர்களாகவும் எடுத்துக்கொண்ட செயலில் பற்று உள்ளவர்களாகவும் இருப்பாங்க. அமைதியான சுய கட்டுப்பாடு மிக்கவர்களாக இருப்பாங்க. சரி, இப்படியெல்லாம் இருக்கிறாங்க, ரைட்டு. இதில் இவங்களுடைய கர்மாவை இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக உள்ளே போவோம். விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம். குடும்பத்தில் ரெண்டு திருமணம் இருக்கும், காதல் இருக்கும், கலப்பு திருமணம் இருக்கும். வெளிநாடு வெளிமாநிலம் வேற மொழி பேசுகிறவர்கள் குடும்பத்தில் இருப்பாங்க. ஆசிரியர்கள் வேலை பார்க்குறவங்க இருப்பாங்க, பல மொழி பேசுகிறவர்களும் இருப்பாங்க. அல்லனா தொடர்பாது இருக்கும். இவங்களுக்கு ராகுவினுடைய கர்ம பதிவு, உடம்புல நுரையீரல், வீசிங், மூச்சு விடுறதுல பிரச்சனை, சிரமம் இருக்கும். இந்த புகை தூசியெல்லாம் அவங்களுக்கு ஒத்துக்கவே ஒத்துக்காது. ஆஸ்மா கம்ப்ளைண்ட் வந்தவங்கெல்லாம் அந்த குடும்பத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. பெரும்பாலும் இவங்க தங்கள் கர்மாவை குறைச்சி மேலே வரணும்னா அடுத்தவங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கணும். ஏன் அடுத்தவங்களுக்கு வழிகாட்டியாக இல்லாததுனால தான் இந்த கஷ்டம். அதுபோல் டிரான்ஸ்போர்ட்டு, பிடபிள்யூடி, எலக்ட்ரானிக், எலக்ட்ரிக்கல் இது மாதிரியான துறைகளிலும் இவங்க வேலை பார்க்குறவங்களா இருப்பாங்க. இல்லை இல்லை இவங்க வீட்லேயாவது யாராவது இருப்பாங்க. சந்திரனுடைய காரகத்துவம் சம்பந்தப்பட்ட தொழில்களை செஞ்சாங்கன்னா வெற்றி பெறலாம். எப்படிங்க? உணவு, கேட்ரிங், பால் உணவுப் பொருட்கள் அந்த மாதிரி தொழில் செய்கிற ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்கலாம். தொழிலும் சிறுக சிறுக செய்யலாம். பொதுவாக இவங்களுக்கு கர்மா குறையணும் அப்படின்னா, மேன்மை வரணும்னா சர்வீஸ் பண்ணணும். யாருக்காவது சர்வீஸ் பண்ணணும். அம்மாவுக்கு பண்ணணும், அப்பாவுக்கு பண்ணணும், பக்கத்து வீட்டில் உள்ளவங்களுக்கு, குழந்தைகள் படிக்காத பிள்ளைகளுக்கு சர்வீஸு உதவி செய்யணும். ஒருவேளை பக்கத்தில் வேறு மொழி பேசுகிறவங்க வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு இந்த மொழியை பற்றி தெரியாது, அவங்களுக்கு உதவி செய்யலாம். அப்போ கர்மா குறையும். இவங்க குடும்பத்தில் தான் நிறைய கேன்சர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளையும் வரும். இவங்க பெரும்பாலும் லாகிரி வஸ்துக்களை யூஸ் பண்ணக்கூடாது, புகை பிடிக்கக்கூடாது. சரி, அனுச நட்சத்திரம் இதில் தானே இருக்குது விருச்சிகத்தில். அப்போ அந்த விருச்சிகங்கிறது சனியினுடைய நட்சத்திரம், சூரியனுடைய கர்ம பதிவு பெற்ற நட்சத்திரமாகவும் இருக்கும். இவங்கள்ட்ட பாருங்க, எதிலும் வேகம், எல்லாவற்றிலையும் வேகம், கடுமையாக உழைப்பாங்க, அதிகமாக உழைப்பாங்க. அரசு அரசாங்க வகை வேலைகளில் இவங்களுக்கு வேலையும் கொடுத்து அதில் ஒரு கஷ்டத்தையும் வந்துடும். ஏன்னா சூரியனுடைய கர்ம பதிவு இருக்குது. அந்த சூரியன் வந்து இவங்களுக்கு பாதகமாக தான் செயல்படுவார். இவங்கள்ட்ட ஒரு ஸ்பீடு இருக்கும், எதையும் வேகமாக முடிக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். பெரும்பாலும் இவங்களுடைய நாலேஜ் வெளி உலகத்திற்கு தெரிய ரொம்ப நாளாகும். இவங்க பிரபலமாகவும் ரொம்ப நாட்கள் பிடிக்கும். பெரிய அந்தஸ்துள்ள ஆட்களுடைய தொடர்புகள்லாம் இருக்கும். சமூகத்தில் இவங்களுக்கு நிறைய பெயர் புகழ் அந்தஸ்தெல்லாம் இருக்கும். இவங்ககிட்ட ஒரு நிர்வாகத்தை கொடுத்தா, ஒரு தொழிலை கொடுத்தா ரொம்ப கணக்கச்சிதமாக முடிப்பாங்க. நிர்வாக சிறப்பு இருக்கும், அதிகமாக இருக்கும். அதே போல் இவங்க ஜா பெண் ஜாதகமாக இருந்தால் இந்த நட்சத்திரம் தொடர்பு, அனுச நட்சத்திரம் தொடர்பு இருந்தால் இவங்க கணவருக்கு வேண்டிய பணிவிடைகளை செய்யாது இருந்திருக்கிறாங்க. அதனால தான் இவங்களுக்கு கர்மா. அதனால் பெண்ணாக இருந்தால் தன் கணவனாருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை, பணிவு பணிவிடைகளை முறையாக பண்ணாங்கன்னா கஷ்டமில்லாத பெருவாழ்வை பெறலாம். இதுதான் அப்போ தான் கர்மா குறையும். அதே போல் போன பிறவியில் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த இந்த பெண்கள், இப்போ பிறந்தவர்கள் போன பிறவியில் கணவனை ஏளனம் பண்ணியிருப்பாங்க, எகத்தாளமாக பேசியிருப்பாங்க. அதனால தான் அவங்களுக்கு வாழ்க்கையில் திருமணத்தில் பிரச்சனை வரும். அனுச நட்சத்திர பெண்களுக்கு திருமணத்தில் பிரச்சனை வருது அப்படின்னா இதான் காரணம். இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, அப்பாவுக்கும் மகனுக்குமே பிரச்சனை வரும். அப்பாவுக்கும் மகனுக்கும் பிரச்சனை வரும். அப்பாவுனால எந்த பிரயோஜனமும் இல்லை, அப்பா சொத்து வேணாம் ஒன்றும் வேண்டாம்னு சொல்கிற பையனும் இருப்பான். அதனால் அப்பா நீண்ட நாளைக்கு இருக்க மாட்டார். ஒரு சில பேருக்கு எல்லாம் இருப்பாங்க, பட் ஆனால் அவங்க மேலே ஷைன் ஆகி வர முடியாது. அப்பா காலத்துக்கு பிறகு அவங்களுக்கு அந்த அசுர வளர்ச்சி இருக்கும். இதெல்லாம் அந்த கர்மா தான். அப்போ என்ன பண்ண சரியாக இருக்கும்? அப்பாவை எதிர்த்து பேசக்கூடாது, சூரிய நமஸ்காரம் பண்ணணும், பணிவிடை செய்யணும், அதுபோல் ஆலயம் தொழக வேண்டும், இதெல்லாம் செய்யணும். கொஞ்சம் தகுதியை வளர்த்து கொள்ளணும். அந்த மாதிரி பிடிக்காமலே தான் குணம் வரும், எண்ணம் வரும். ஆனால் அரசு அரசு துறை அரசியல் தொடர்பு உள்ளவங்களும் வீட்டில் இருப்பாங்க இருப்பாங்க. நிர்வாகத்துறை, அட்மினிஸ்ட்ரேஷன், மருத்துவம், கவுன்சிலிங் போன்ற துறையில் உள்ளவங்களும் உங்கள் குடும்பத்தில் இருப்பாங்க. ஏன் நீங்களும் இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்பா எடுக்கிற முடிவு உங்களுக்கு சாதகமாக அமையாது. சில பேருக்கு அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விருச்சிக ராசியில் அப்பா டிசிஷன் மேக் பண்ணுவாங்க, சரியாக வராது வராது. அப்பா சொல்வதை கேட்டு செயல்பட்டால் சிறப்பாக இருக்காதுன்னு நீங்களும் சொல்லுவீங்க, யாரும் சொல்கிற மாதிரியும் அமைஞ்சும் போயிடும். அதே போல் நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல அடுத்தவர்கள் வேலையும் நீங்கள் சேர்த்தே செய்யும் போது தான் உங்கள் கர்மா குறையுது.
புரியுதா? நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல உங்கள் வேலையும் இல்லாமல் மற்றவர்களோட வேலையை சேர்த்து செய்யும்போது உங்கள் கர்மா குறையுது. வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சுகமாக பெறலாம். சூரிய வழிபாடு, அப்பா வயதுக்குள்ளவங்களுக்கு மரியாதை, மேல் அதிகாரிகளுக்கு மரியாதை கொடுத்தா வெற்றி உண்டு. எலும்பு, உஷ்ணம், தலைவலி, கண் சம்பந்தப்பட்ட நோய் வரும். சூரியனுடைய காரகத்துவ வேலையை கொடுத்து கஷ்டத்தையும் கொடுத்துரும். அதனால் அரசாங்க வேலையில் வேலை பார்த்துட்டு கஷ்டப்படுறேன்னு சொல்கிறவங்கெல்லாம் இவங்களாக தான் இருப்பாங்க. இதே ராசியில் தான் கேட்டை நட்சத்திரமும் இருக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க கவனிங்க. சந்திரனுடைய கர்ம பதிவு இருக்கும். இவங்கக்கிட்ட ஒரு ரகசியம் இருக்கும். இவங்கக்கிட்ட ஒரு போராட்ட குணம் இருக்கும். இவங்க எதையுமே போராடி தான் வெற்றி பெறுவாங்க. அதனால் ஒரு செயலை ஆராய்ந்து சீர்தூக்கி பார்ப்பாங்க. இவங்கக்கிட்ட எடுத்தோம் கவுத்தோம்னு ஒரு முடிவுக்கு வரமாட்டாங்க. எல்லாவற்றிலையும் ஆராய்ந்து கொடைந்து கொடைந்து சீர்தூக்கி தான் பார்ப்பாங்க. இவங்கக்கிட்ட ஒரு விஷயத்தை சொன்னால் முடிவு எடுக்க கஷ்டப்படுவாங்க. அதாவது செலெக்ஷன் பண்ணுறதுக்கு கஷ்டப்படுவாங்க. இவங்கக்கிட்ட பெரும்பாலும் உள்ள கு குற்றம் என்னன்னா பொறாமை குணம் இருக்கும், தற்பெருமை குணம் இருக்கும். இது ரெண்டையும் தான் அந்த கர்மாவா வந்து இவங்ககிட்டே நின்று இவங்களை வெற்றி அடைய விடாமல் இருக்குது. யாராவது புத்தி சொன்னால் இவங்களுக்கு பிடிக்காது. இவங்களுடைய குறைகளை சுட்டி காட்டினா பிடிக்காது. இவங்க தோல்வியே என்னன்னா நுனிப்புல் மேய்தல் தான். அதனால் இவர்கள் வாழ்க்கையில் வெற்றி வரைக்கும் போகிற மாதிரி போய் போய் போராடிக்கிட்டே இருப்பாங்க. நிர்வாக திறமை, நுட்பமான நாலேஜெலாம் இருக்கும், கரெக்டு. ஈகோவும் இருக்கும். சந்திரனுடைய கர்ம பதினால ஆக்சிலேஷன் மைண்ட் இருக்கும். அதனால் சந்திரனை போன்ற கர்ம பதிவும் செவ்வாயோட வீடும் புதனுடைய நட்சத்திரமும் இருக்கிறனால எல்லாத்துலேயும் ஃபாஸ்ட்டு தான். எதையாவது ஒரு பொருளை எடுக்கிறேன்னு கீழே போடுவாங்க, உடையும். இப்படி சந்திரனுடைய வேகம் இவங்கள்ட்ட இருக்கும், செவ்வாயினுடைய வீரமும் இவங்ககிட்ட இருக்கும், புதனுடைய புத்திசாலித்தனமும் இருக்கு இருக்குதுங்க. ஏன் ஜெயிக்க முடியல? பொறாமை குணத்தையும் தற்பெருமையும் குறைக்கணும். நாற்பது வயதுக்கு பிறகுதான் எல்லாவற்றையும் அடையக்கூடியவர்களாக இவங்களுக்கு தலையெழுத்து இருக்கு. இவங்களுக்கு யார் உதவி செய்கிறார்களோ அவர்களே இவங்க தப்பா எடுத்துக்கிற மாதிரி அம நினைக்க வாய்ப்பு அதிகம். ஹெல்ப் பண்றவங்களையே தூக்கி எரிஞ்சும் போடுவாங்க. ஒரே நேரத்தில் ஆசைப்படவும் செய்வாங்க, ஒரே நேரத்தில் தூக்கி எரியவும் போடுவாங்க. இந்த குணம் இவங்க கிட்ட இருக்கு. அதைத்தான் குறைக்கணும். அதுதான் கர்மா. பெரும்பாலும் இவங்க வேகத்தை குறைச்சாங்கன்னா, ஸ்பீடை குறைச்சாங்கன்னா ஏன் எதற்கு எப்படிங்கிறதுனால முன்னேறிடுவாங்க. அதுதான் அடுத்தவங்க தன்மை அறிந்து தான் இவங்க செயல்படணும். அது இப்போ கவனிக்கவே மாட்டாங்க, படக்குன்னு வெட்டி கொட்டிடுவாங்க, கொத்தி விட்டுருவாங்க. அதனால தான் அடுத்தவங்க தன்மை தெரிந்து செயல்பட்டால் கர்மா குறையும், கர்மா குறையும். அதே போல மன சஞ்சலம் இருக்கும். குழப்பன குழம்பு குழம்புன்னு குழம்பி தான் பின்னால ஒரு குழப்பமான தன்மை இப்படி இருக்கும், வந்துதான் போகும். ஆத்திரத்துல ஒரு முடிவு எடுத்துட்டு அதற்கப்புறம் பின்னால் உட்காந்து வருந்திக்கிட்டே இருப்பாங்க, கவலைப்படுவாங்க. ஆஸ்துமா சரி, வீசிங்லேயும் சரி, நீர்கண்டம் போன்ற பிரச்சனை இருக்கும். இவங்க தாய்மை அடைவதிலும் பிரச்சனை, இவங்ககிட்ட தாயாலையும் பிரச்சனை. நேயர்களே, இதெல்லாம் வந்து கர்மா. இந்த கர்மா மட்டும் இல்லை, விருச்சிகத்துக்கு பத்தாம் இடம் சிம்மம். அந்த சிம்மத்தில் பொறுத்தளவில் கேது மகம் பூரம் உத்தரம் இருக்குது. அந்த கேதுவே இவங்க வீட்டில் உச்சம் அடைகிறனால பெரிய பதவியை அடைவதற்குள்ளார இவங்களுக்கு தடை வந்துக்கிட்டே இருக்கும். சித்தர்கள் ஜீவ சமாதி உள்ள இடங்களுக்கு போய் வந்தால் வெற்றி உண்டு. சிவ வழிபாடு செய்தால் வெற்றி உண்டு. அதே போல குகைக்குள்ள இருக்கக்கூடிய தெய்வங்களை வணங்கினால் வெற்றி உண்டு. அதே போல் இவர்கள் வாழ்க்கையில பொறுத்தளவில் பெண்கள் விஷயத்திலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். இவங்களுக்கு தலைவலி பிரச்சனை அதிகம் வரும். அதே போல கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் வரும். எப்படியாவது ஒரு நாளாவது இவங்க வாழ்க்கையில பெரிய நிலையை அடையாம போக மாட்டாங்க. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என் பேச்சிலேயே அதுக்குரிய பரிகாரம் சொல்லியிருக்கிறேன். ஃப்ளோவை சொல்லிட்டார் சாமி, ஒன்றும் புரியலன்னு நினச்சிடாதீங்க. ஒன்றுக்கு இரண்டு தடவை பாருங்க. வெற்றி உறுதி நிச்சயம். நன்றி, வணக்கம்.